Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் யாவரும் நன்கு அறிந்து மனனம் செய்து அடிக்கடி உபயோகப்படுத்துகிற ஒரு வார்த்தை தான் இந்த நாள்ல நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று மத்தேயு 6:33 சொல்லுகிறது. இந்த வார்த்தை நம்ம அநேக முறை படித்திருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். நான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இப்படியாக ஒரு சாட்சியை நான் வாசித்தேன். அதுல ஒரு அருமையான சகோதரர் அவருடைய ரட்சிப்புக்கு பிறகு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யணும், வேதத்தை அதிகமா தியானிக்கணும், வசனத்தின்படி நடக்கணும்னு பிரயாசப்பட்டாரு. அவருக்கு அநேக சொத்துக்கள் இருந்தது. அவருடைய உறவினர்கள் எல்லாம் அந்த சொத்துக்களை அவரிடத்திலிருந்து பறிக்கணும்னு சொல்லி முயற்சி செய்தாங்க. ஒரு கட்டத்துல அது அதிக அது எக்ஸ்ட்ரீமா அந்த காரியம் போனது நிமித்தமாக அவரே வாலண்டியரா போய் எனக்கு ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே, இந்த சொத்துக்கள் என்ன மேன்மையான இடத்துல போய் வைக்க போறது இல்ல, அதனால இதை எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அவங்களுடைய சொந்தக்காரர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுடைய உறவினர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த சொத்து எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவர் சைன் போட்டு கொடுத்துட்டாரு. அந்த சொத்து அவருக்கு அதுக்கப்புறம் அவரை வேண்டான்னு சொல்லி அதுல இருந்து வெளியில வந்துட்டாரு. அதற்கு பிறகு அவர் ஒரு புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பித்தாரு. ஆண்டுடைய நாமத்தினால அவர் தொழிலை ஆரம்பித்தாரு. அவருக்கு தெரிந்த ஒரு தொழில், அந்த வியாபாரத்துல ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார். ஆண்டவரை தேடி அவருக்கு பிரியமான காரியங்களை மாத்திரம் செய்ய அவர் முயற்சி எடுத்தா, அதனால ஆண்டவருடைய வியாபாரத்தை ஆசீர்வதித்து அவருடைய சொத்துக்கள் அவருக்கு கிடைச்சா அவருக்கு எவ்வளவு பணம் அவர் கையில இருந்திருக்குமோ அதை காட்டிலும் அதிகமான லாபத்தை அந்த வியாபாரத்தின் மூலமாக அவர் பெரும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்தார். இந்த சாட்சி நான் வாசிக்கும் பொழுது எனக்கு இந்த வசனம் தான் ஞாபகத்துக்கு வந்தது. சொத்துக்கள் வேண்டாம், மற்ற எந்த காரியமும் எனக்கு வேண்டாம், அது என்னை மேன்மைப்படுத்தாதுன்னு சொல்லி அதை உதறி எப்பொழுது அந்த சகோதரர் ஆண்டவர் மாத்திரம் எனக்கு போதும்னு சொல்லி ஆண்டவரை இறுக பிடித்து கொண்டாரோ, முதலாவது ஒரு ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேட பிரயாசப்பட்டாரோ, அவர் தேடாத ஐஸ்வர்யம் கனம் எல்லாம் அவருக்கு கிடைக்கும்படிக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அது போல நாமளும் உலக காரியங்களில எந்த ஒரு இதுலயும் ஈடுபாடு செலுத்தாம அதுல நம்ம ஆசை வைக்காதபடிக்கு நம்முடைய ஆசை எல்லாம் ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேடுவதிலும் அவருக்கு ஏற்புடையதை செய்வதிலும் இருக்குமாயின் நிச்சயமாக நாம் எதிர்பார்ப்பதை விட அளவில்லாத ஆசீர்வாதத்தால ஆண்டவர் நம்மை நிரப்ப வல்லவராயிருக்கிறார். நம் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வாசித்த வார்த்தையின்படியாக எப்பொழுதும் நாங்கள் இந்த உலக காரியத்தில எங்களுடைய கவனத்தை செலுத்தாது உன் பேரிலே நாங்கள் பற்றுதலா இருக்க, உம்மையே நாங்கள் நேசிக்க, உம்முடைய ராஜ்யத்தை தேடுகிறவர்களாய் மாற, உமக்கு ஏற்புடையதை செய்கிறவர்களாய் மாற எங்களை பலப்படுத்தும். அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீர் என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம். அப்பா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.